மரம் சந்தமார் அகிலோடு சாதியே தேக்கம் மரம் உந்துமா முகலியின் கரையினில் உமையோடும் உந்துமா முகலியின் கரையினில் உமையோடும் மந்தமாம்பொழில் வள மல்குவன் காளத்தீ மந்தமாம்பொழில் வள மல்குவன் காளத்தீ எந்த யார் இணையடி என் மனத்து உள்ளவே காளத்தீ எந்த யார் இணையடி என் மனத்து உள்ளவே. ஏ அட்டமா சித்திகள் அனைதரு காளத்தீ வட்டவார் சடையனை வயலணி காழியான் சிட்டனான் மறைவல ஞானசம் பந்தன் சொல் இட்டமா பாடுவார்க்கு இட்டமா பாடுவார்க்கு இல்லையாம் பாவமே இட்டமா பாடுவார்க்கு இல்லையாம் பாவமே.
வந்து நம்மால் அறிய முடியும் அப்படின்னு யாரும் நினைச்சிடக்கூடாதுன்னு நாலாவது பாட்டு அதுவும் முடியாதுன்னு போயிட்டார். உணர்ந்த மா முனிவர் உம்பரோடு ஒளிந்தார்னு. உணர்ந்த முனிவர்களும் கூட ஒளிந்தார்னா என்ன பண்ணணும்னா அவர் முன்னால் இல்லாமல் ஆனார்கள். அப்படின்னா வந்து இப்போ ஒரு எலெக்ஷன்ல சார் அவன் ஒளிஞ்சான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பல லட்சம் ஓட்டு வித்தியாசத்தை தோத்து போயிட்டான் அப்படின்னு. ஒளிஞ்சான்னா ஆள் காணாம போயிட்டான்னு அர்த்தம் இல்லை. அவன் வந்து ஒரு 2 லட்சம் ஓட்டு வாங்கினாரு, இந்த ஆள் 50,000 ஓட்டு கூட வாங்கலன்னு பாருங்க அப்படிங்கிறது. அதுதான் ஒளித்தல் அப்படின்னா இல்லாமல் போறது. அப்போ சுவாமி முன்னாடி இந்த உணர்ந்த மா முனிவர்களை, ஏன்னா யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தேன்னு அதுக்கு முன்னாடி உரை உணர்வு இறந்து நின்று உணர்வதோர் உணர்வேனர். அப்ப அந்த உணர்வை நம்மால் அறிந்து கொள்ள முடியும் போலன்னு ஒரு எண்ணம் வந்ததுன்னா அதுவும் அவனுடைய திருவருள். அவன் தராம முடியாதுன்னு பெரிய முனிவர்களால் உணர்ந்த மா முனிவர் உம்பரோட தேவர்கள் எல்லாம் அவர்களெல்லாம் ஒளிந்தார் அப்படின்னா அவன் முன்னாடி யாரும் இல்லை. உணர்ந்த ஒளிந்தார் உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. உணர்வுக்கும் வந்து அப்பாற்பட்ட பொருள் அது. வாக்கிற்கும் மனத்திற்கும் உணர்விற்கும் எல்லாத்துக்குமே அப்பாற்பட்ட பொருள் அது. இணங்கிலி எல்லா உயிர்களுக்கும். இணங்குதல்னா ஒற்றுமைப்படுதல். என்ன வகையில ஒற்றுமைப்படுதல்? தனமணி தேசிகர் உரையில் எழுதுறார், வடிவு, வண்ணம், அளவு, சுவை, இதுல எதுலையுமே அவன் நம்மோடு ஒத்து வர மாட்டான். ஏன்னா ஒப்பிட முடியுமா அவனை? சார் நம்மளை மாதிரி தான் சார் அவனும் இருப்பான்னு வடிவத்துல சொல்ல முடியுமா? வண்ணத்துல சொல்ல முடியுமா? அளவுல சொல்ல முடியுமா? சுவையில சொல்ல முடியுமா? எதுல சொல்ல முடியும் அவனை? இணங்கி இலியினர். கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோம் பரங்க. கேள் அப்படிங்கிறது சங்காலத்தில் சொல்லுது. கேள்னா ஒப்புமை. கேளில் அவனுடைய கேளில் பரஞ்சோதி, அவனுக்கு ஒப்ப யாருமே கிடையாது. கேளில் பரங்கருணை, அவனுடைய கருணைக்கும் பேடு. கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பெருமைக்கும் நுண்மைக்கும் பேர் அருளுக்கும் பேற்றின் அருமைக்கும் ஒப்பின்மையாம். திருவருட்பயன்ல முதல்ல அதிகாரத்தை அடிச்சுட்டு போயிட்டார். பதிமுது நிலையில மூணாவது.
பிரித்து ஓதியோர் நம்பி கையிலோர் வெண்மழு ஏந்தி ஓ நம்பி கண்ணு மூன்றுடையாய் ஒரு நம்பி செய்ய நம்பி சிறு செஞ்சடை நம்பி திரிபுரம் தீயழ செற்றதோர் வில்லால் எய்த நம்பி பெண்ணை ஆளுடை நம்பி எய்த நம்பி என்னை ஆளுடை நம்பி எழுபிறப்பும் எங்கள் நம்பி கண்டாயே. ஏ மத்த யானை ஏறி மன்னர் சூழ வருவீர்கள் செத்த போதில் யாருமில்லை சிந்தையுள் வைமின்கள் செத்த போதில் யாரும் இல்லை சிந்தையுள் வைமின்கள் மத்த யானை ஏறி மன்னர் சூழ வருவீர்கள். செத்த போதில் யாரும் இல்லை சிந்தையுள் வைமின்கள். வைத்த உள்ளம் மாற்ற வேண்டாவம்மின் மனத்தீரே. வைத்த உள்ளம் மாற்ற வேண்டாவம்மின் மனத்தீரே. அத்தர் கோயில் எதிர்கொள்வாடி என்பது அடைவோமே. ஏ புனல் உடையான் ஒரு சரிகோவணம் உடையான் படையார் மழுவுடையான் பல பூத படை உடையான் மடமான் விழி உமை மாதிடம் உடையான் எனை உடையான் மடமான் விழி உமை மாதிடம் உடையான் எனை உடையான் விடையார் கொடி உடையான் விடையார் கொடி உடையானிடம் விழும் மிழலை ஈராய் முதல் ஒன்றாய் இரு பெண்ணான் குணம் மூன்றாய் மாறாமறை நான்காய் வரு பூதம் அவை ஐந்தாய் ஆறாய். பொருந்தாத செய்கை பொலியக் கண்டேன் போற்றிசைத்து விண்ணோர் புகழக் கண்டேன் பரிந்தார்க்கு அருளும் பரிசும் கண்டேன் பாராகிப் புனலாகி நிற்கை கண்டேன் விருந்தாய் பரந்த தொகுதி கண்டேன் மெல்லியலும் விநாயகனும் தோன்றி தோன்றக் கண்டேன் மருந்தாய் பிணி தீர்க்குமாறு கண்டேன். வாய்மூரடிகளை நான் கண்டவாறே. பெருந்தகையை பெறற்கரிய மாணிக்கத்தை பேணித் தொழும் பேணி நினைந்து எழுவார்தம் மனத்தே மன்னி இருந்த மணிவிளக்கு அதனை நின்ற பூமேல் நின்றருளி எழுந்தருளியிருந்தானை எண்தோள் வீசி அரும் திரள் மாமணி மாநடமாடும் அம்மான் தன்னை அம் கனகக் குன்றினை அம் கனகச் சுடற்குன்றினை அன்று ஆலின் கீழ் திருந்து மறைப்பொருள் நால்வர்க்கு அருள் செய்தானை செங்காட்டங்குடியதனில் கண்டே நானே. இல்லாத திருவிலூரும் திருவெண்ணீரு அணியாத திருவிலூரும் பருக்கோடி பத்திமையார் பாடாவூரும் பாங்கினொடு பல தளிகள் இல்லா ஊரும் விருப்போடு வெண்சங்கம் ஊதா ஊரும் விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும் அருப்போடு மலரு பறித்திட்டு உண்ணா ஊரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவிகாடே. உறவு உறவாவார் உருத்திர பல்கணத்தினோர்கள் உடுப்பன கோவணத்தொடு கீழுளவாமன்றே செருவாரும் செரமாட்டார் தீமைதானும் நன்மையாயி சிறப்பதே பிறப்பிற் செல்லோம் நரவார் பொன் இதழி நருந்தாரோன் சீரார் நமச்சிவாயம் சொல்ல வல்லோம் நாவால் சுரவாரும் கொடியானை பொடியா கண்ட சுடரு நயனச் சோதியையே தொடர்புற்றோ ஏ.
எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லால் கண்ணிலேன் மற்றோர் கலைகளில்லேன் கழலடியே கைதொழுது காணி நல்லால் உன்னுளே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணரமாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே அங்கமே பூண்டாய் அழலாடினாய் ஆதிரையாய் ஆழ்நிழலாய் ஆனேரூர்ந்தாய் பங்கம் ஒன்றிலாத படர்சடையினாய் பாம்பொடு திங்கள் பகை தீர்த்து ஆண்டாய் சங்கை ஒன்றின்றியே தேவர் வேண்ட சமுத்திரத்தின் நஞ்சுண்டு சாவா மூவாச்சிங்கமே உன்னடிக்கே போதுகின்றேன் திருப்புகலூர் மேவிய தேவதேவே. பையரவக் கச்சையாய் பால் வெண்ணீற்றாய் பளிக்குழ குழையினாய் பண்ணாரின் சொல் மைவிரவு கண்ணாளை பாகம் கொண்டாய் மான் மறி கையேந்தினாய் வஞ்சகக் கள்வர் ஐவரையும் என்மேல் தரவருத்தாய் அவர் வேண்டும் காரியம் இங்கு ஆவது ஒன்றில்லை பொய்யுரையாது உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. தெருளாதார் மூவையிலும் தீயில் வேவ சிலை வளைத்து செங்கணையார் செற்ற தேவே மருளாதார் தம் மனத்தில் வாட்டம் தீர்ப்பாய் மருந்தாய் பிணி தீர்ப்பாய் வானோர்க்கு என்றும் அருளாகி ஆதியாய் வேதமாகி அவர் மேலான் நீர் மேலான் ஆய்ந்தும் காணா பொருளாவாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. நீரேறு செஞ்சடை செய்து உய்மின் கருதறிய ஞாலம் உண்டானொடு நான் முகன் வானவர் நன்னறிய ஆலம் உண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூலபண்டாரம் வழங்குகின்றான் வந்து உந்துமினே. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலானந்த மாய தேனினை சொரிந்து புறம் புறம் தீரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. ஆனா கற்றறி.